Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. ஈஸ்வரி நேராக எழில் கிட்ட போகிறாங்க. எழில் கிட்ட போயிட்டு பயங்கர கோவமாக சண்டை போடுறாங்க. என்னடா நினைச்சிட்டு இருக்க எழில், நாங்கள் சொல்கிறதுல உனக்கு எந்த ஒரு அர்த்தமும் கிடையாதா, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப கோவப்பட்டு கேட்குறாங்க. உடனே எழில் வந்து நான் என்ன பண்ணேன் பாட்டு, எதுக்காக தேவையில்லாமல் என்கிட்ட வந்து நீங்கள் சண்டை போடுறீங்க, முதல்ல என்ன விஷயன்றதை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை எதுக்காக வந்து நீங்கள் இப்படின்னு வந்து ரொம்பவே கோவப்படுறீங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தத்திலே வந்து இருக்காங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க ஈஸ்வரி, நீ தான் வந்து இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பம் இருந்தும் நீ குழந்தை பெற்றுக்க மாட்டேன்னு எதுக்காக சொன்னேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் குழந்தை இல்லாமல் இல்லையே, எனக்கு தான் நிலா இருக்கா, இல்லை நிலா இருந்தால் போதுமா, உனக்குன்னு ஒரு வாரிசு வேண்டாமா, எனக்கு எல்லாமே நிலா மட்டும்தான், நிலாக்காக நான், எனக்காக நிலா, அவ்வளோதான், தேவையில்லாமல் பேசுகிற வேலையெல்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாங்க. நான் சொல்கிறதுலலாம் உனக்கு இப்போ நம்பிக்கை இருக்காதுடா, கூடி சீக்கிரம் வந்து நம்பிக்கை வரும், அப்போ நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்டதுமே எழில் வந்து நீங்கள் யார் என்ன சொன்னாலும் எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது, நான் இருக்க முடிவில் கரெக்டாக இருக்கேன், இதுக்கு மேலே வந்து நான் எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. இதனால ஈஸ்வரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.